Welcome to my channel. இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா மொக்க கடி ஜோக் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். எந்த எழுத்தை எழுத முடியாது தெரியுமா? கண்டுபிடிங்க. என்ன கண்டுபிடிச்சிங்களா? அதுதான் தலையெழுத்து. எந்த ஆற்றுல மீன் பிடிக்க முடியாது தெரியுமா? கண்டுபிடிங்க. என்ன கண்டுபிடிச்சிங்களா? அதுதான் ஐயர் ஆற்றுல. எலிக்கு ஏன் வால் இருக்கு தெரியுமா? கண்டுபிடிங்க. என்ன கண்டுபிடிச்சிங்களா? செத்து போனா தூக்கி போடத்தான் எலிக்கு வால் இருக்கு. ஒரு யானை வேகமாக ரேஷன் கடைக்கு ஓடுது. யானை ரேஷன் கடையில் என்ன வாங்கும் தெரியுமா? என்ன கண்டுபிடிச்சிங்களா? அது மூச்சு வாங்கும். கிரிக்கெட் மேட்ச் பார்த்துட்டு இருந்த கொசு திடீர்னு செத்து போச்சு, ஏன் தெரியுமா? ஏன்னா இந்தியா டீம் ஆல் அவுட்டு ஆயிடுச்சே. எந்த காட்டிலும் கிடைக்காத பூச்சி எந்த பூச்சி தெரியுமா? கண்டுபிடிங்க. என்ன கண்டுபிடிச்சிங்களா? அதுதான் கண்ணாம்பூச்சி. எந்த காய்கறிகள் அழுகாது தெரியுமா? சொல்லுங்க. என்ன கண்டுபிடிச்சிங்களா? அதுதான் காய்ந்த காய்கறிகள்.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஒரு லைக் போடுங்க.